Maharashtra மாநிலம் துலியா மாவட்டத்தில் உள்ள சிறிய பழங்குடி கிராமம் Paripada இன்று நாட்டில் ஒரு முன்னோடியாக விளங்குகிறது. வெறும் தொண்ணூத்தி நான்கு குடும்பங்கள் வசிக்கும் இந்த கிராமம் ஒரு காலத்தில் குடிநீர் பற்றாக்குறையால் தவித்தது. மக்கள் இடம்பெயர வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனாலோ இன்று அருகிலுள்ள ஐந்து கிராமங்களுக்கு நீர் வழங்கும் நிலையை அடைந்துள்ளது. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னர் வரை கிராமத்தில் இரண்டு கிணறுகள் மட்டுமே இருந்தன. நவம்பரில் கிணறுகள் வறண்டு போகும். மக்கள் வேலைக்காக ஆறு மாதம் வெளியே செல்வர். விவசாயம் செய்ய இயலாத சூழல் காரணமாக சட்டவிரோதமாக மரம் வெட்டுதல், சாராயம் தயாரித்தல் போன்றவற்றில் மக்கள் ஈடுபட்டனர். இந்த நிலையை மாற்றியது இக்கிராமத்தை சேர்ந்த இளைஞர் SaitramPawar. வனவாசி கல்யாண் ஆசிரமத்தின் உதவியுடன் அவர் மக்கள் மனதில் நம்பிக்கை விதைத்தார். கிராம மக்கள் வனத்துறை உதவியுடன் நானூற்றி ஐம்பது ஹெக்டேர் பரப்பளவில் பசுமை காடுகளை ஏற்படுத்தினர். அடுத்து தண்ணீர் பாதுகாப்பில் கவனம் செலுத்தப்பட்டது. கடந்த முப்பது ஆண்டுகளில் அறுநூறு நீர்ப்பாசன பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன் பலனாக இன்று நாற்பது கிணறுகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆண்டு முழுவதும் நீர் நிறைந்துள்ளது. ஒரு காலத்தில் பதினைந்து ஹெக்டேர் மட்டுமே விவசாய பயன்பாட்டில் இருந்த நிலை மாறி தற்போது நூற்றி இருபது ஹெக்டேர் நிலத்தில் பயிரிடப்படுகிறது. வெங்காயம், பருப்பு, ஸ்ட்ராபெரி போன்ற பணப்பயிர்கள் காரணமாக ஏழ்மை முற்றிலும் அகன்றது. மீன் வளர்ப்பு தொடங்கப்பட்டது. விவசாயிகள் தயாரிப்பு நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டது. வனவளம் காரணமாக கிராமம் இன்று கோடிக்கணக்கான மதிப்பை கொண்டுள்ளது. இந்த சாதனைக்காக Paripada முப்பத்தி மூன்று விருதுகளை பெற்றுள்ளது. இந்தியா பயோடைவர்சிட்டி விருது, இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஐநா அபிவிருத்தி திட்ட விருது ஆகியவை அதில் முக்கியமானவை. ஒரு காலத்தில் வறுமை, தண்ணீர் தட்டுப்பாடு, இடம்பெயர்வு ஆகிய பிரச்சனைகளால் சிக்கியிருந்த Paripada இன்று வளம், கல்வி, சுயநிறைவு, கண்ணியம் ஆகியவற்றின் அடையாளமாக மாறியுள்ளது.